Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி தான் வந்து நமக்கு இந்த இரவில் நமக்கு நல்லா கிடைச்சிருக்கு. ஸோ காவலராகன்ற அப்படி கனவோடவே நீங்கள் வந்து ஜாலியாக இன்றைக்கி தூங்கலாம். ஸோ நிறைய பேருடைய கனவுகள் எஸ்ஐ ஆகணும், நம்மளும் வந்து சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கணும், எஸ்ஐ ஆகணும், ஒரு டிகிரி முடிச்சுட்டு நம்மளால் இந்த எக்ஸாம் எழுத முடியும், நம்ம வாழ்க்கையில் ஒரு போலீஸ் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேருடைய கனவை நினைவாக்கும் விதமாக தமிழ்நாடு சீருடை தேர்வாணையம் வந்து நமக்கு ஒரு பப்ளிஷ் பண்ணியிருக்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை. ஸோ எல்லாருமே கவலைப்படாதீங்க, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரப்போகுது. இந்த வாய்ப்பை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டு ஒரு முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாமை கிளியர் பண்ண பார்ப்போம். ஸோ எல்லாருமே ஆவலாக கேட்டுட்டு இருந்த அந்த எஸ்ஐக்கான Notification அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, இன்று ஒரு செவ்வாய், அடுத்த செவ்வாய் வந்து வெளிவருமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ஆவலாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதற்கான ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷன் செக்ஷன் தான் இது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 8ஆம் தேதி Notification பப்ளிஷ் பண்ணுவேன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா டெஃபினட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் notification for common requirement 2022 will be published சூன்னா அந்த போலீஸ் பிசிக்கான தேர்வுக்கு ஆனால் அட்ட Notification விரைவில் வெளிவரப்போகுது. நிறைய பேர் இந்த எஸ்ஐயில் எக்ஸாம்லாம் முடிஞ்சாதான் சார் பிசி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எவ்வளோ நாளுங்க இப்படி புரளியை கிளப்பிட்டு சுத்த போகிறீங்க. ஸோ ஓகேங்களா, புரளியை கிளப்பாதீங்க. ஸோ வரும் கண்டிப்பாக, அதனால் நம்பி படிக்க ஆரம்பிங்க, டெஃபினட்டாக வரும். அதனால் வந்து பிசி ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சுட்டே இருங்க, அவங்களுக்கு இன்னும் ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் கழிச்சு வரும்னு நினைக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி எஸ்ஐக்கு எப்போ எக்ஸாம் வரும், இன்று 8ஆம் தேதி Notification ரிலீஸ் ஆனால் எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எப்படியும் உங்களுக்கு ஒரு மாதம் இருக்குங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு டைமு. ஸோ வந்து உங்களுக்கு Notification ரிலீஸ் ஆகி எக்ஸாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா திட்டத்தட்ட ஜூன் அல்லது ஜூலை மந்த். ஓகேங்களா? ஜூன் அல்லது ஜூலை முதல் வாரம், அதாவது ஜூன் இறுதி வாரத்தில் உனக்கு தேர்வு நடக்க வாய்ப்பு இருக்கும், அல்லது ஜூலை மாதம் முதல் வாரத்தில் உனக்கு தேர்வு நடக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ தான் இந்த 2 தேதியில தான் உனக்கு எக்ஸாம் நடக்க வாய்ப்பு இருக்கும். அல்ல ஜூன் இறுதி வாரம் அல்லது ஜூலை முதல் வாரத்தில் உனக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எங்கேஜ் ஆகிறதுனால கண்டிப்பாக அதை தள்ளி தான் உங்களுக்கு வைப்பாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி May 21 வரப்போகுது. ஸோ அதை தள்ளி தான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேட்டா ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் தாராளமாக படிங்க, நம்மளுடைய டார்கெட்டை நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ படிங்க, காவலர் ஆவன்ற கனவோட தூங்குங்க, கண்டிப்பாக காவலர் ஆவீங்க. ஸோ எங்கள் அகாடமியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எங்கள் அகாடமியில் கிளாஸஸ் வந்து எஸ்ஐக்கான பேச்சஸும் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ எஸ்ஐயில் சேரணும்னு நினைக்கிறவங்க எங்கள் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400398 அல்லது 7200400395. Thank you.